வணக்கம் நண்பர்களே, எல்லா முருகர் பக்தர்களும் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூரில் மகா கும்பாபிஷேகம் நடந்ததால் இப்போ க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த க்ரௌட்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நான் சொல்கிற ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பொது தரிசனத்தில் ஈவினிங் 7 மணிக்கு நீங்கள் போய் நின்னீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்தில் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். நீங்கள் காலையில் நின்னீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் 4 மணி நேரம் உங்களை காக்க வச்சிருவாங்க. ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நானும் அந்த மாதிரி தான் போய் நின்று சாமியோட அருளை பெற்றேன். கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை இந்த பர்டிகுலராக கும்பாபிஷேகம் டைமில் போய் விசிட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முருக பக்தர் யாரும் மிஸ் பண்ணாமல் திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. Thank you மக்களே.